நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பட்ஜெட் ரேஞ்சில் நிறைய கார்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. i20 இருக்குது, i10 இருக்குது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா வேகனார் இருக்குது. எல்லாமே நிறைய மோஸ்ட் வாண்டட் தேடுற வெஹிக்கிளாக இன்னைக்கு வந்து அப்டேட்ல வந்துருக்க போது. நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க, இதோட பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பில்லை. 2015 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லிட்டருக்கு 17-18 கிலோமீட்டருக்கு அபோவ் 20 கிலோமீட்டர் பக்கமே இந்த வண்டியில் வந்து ஷுவராக வந்து மைலேஜ் எடுக்க முடியும். பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும்.
நமக்கு ஓன் போர்டு t board எதுனாலும் ஓகே. நம்ம இப்போ லோன் வாங்கிக்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு லெவலில் எங்கேனாலுமே லோன் ஈஸியாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஆஸ்கார் கார்ஸ் தான் வந்திருக்கோம். எப்போவுமே வந்து t board நிறைய எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த டைம் பார்த்தா ஓன் போர்டு நிறைய இருக்கு. நான் என்ன நினைச்சு வந்தேன் அப்படின்னா இங்கே t board தான் இன்னைக்கு கலெக்ஷன் நிறைய இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஓன் போர்டு அதிகமாக எடுத்திருக்கீங்க, என்ன ரீசன்?
இல்லை, நம்ம எப்போவுமே t board specialist தான். t boards இருக்க தான் செய்யுது.
ஓகே,
இப்போ ஓன் போர்டும் நம்ம கொஞ்சம் வெஹிக்கிள் வருது, எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம் எடுக்கிறோம். புதுசாக வண்டி இப்போ வந்துட்டு இருக்கிறதுனால அதுவும் கேட்குறாங்க.
கஸ்டமர் அதுவும் கேட்குறாங்க. அப்போ
எல்லா வண்டியுமே வெரைட்டியாக தான் கேட்குறாங்க.
டிசைர்லாம் வந்திருக்கு போல, லேட்டஸ்ட் கஸ்டமர் வெஹிக்கிள்.
ஆமாம், லேட்டஸ்ட் வண்டி வந்து கஸ்டமர் வெஹிக்கிள் வண்டி சூப்பர். கஸ்டமர் வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும் வண்டி.
அப்புறம் அடுத்து நம்ம லோக்கல் நம்பர்ல ஒரு innova ஒன்று இருக்கு.
ஆட்டோமேட்டிக்கு
அப்புறம் வேகனார்லாம் சிங்கிள் ஓனர்லேயும் வண்டி இருக்குல்ல.
சிங்கிள் ஓனர்லேயும் இருக்குது, செகண்ட் ஓனர் தேர்ட் ஓனர் ரேஞ்சிலையும் இருக்குது. வாங்க, எல்லாமே வண்டி கஸ்டமரோடைய வண்டிகளும் இருக்குது. நம்ம ரேட்டு பேசிக்கலாம், அதுக்கு ஏதாவது பண்ணி.
i20 ஆக்டிவும் இருக்கு இந்த டைம்.
ஆமாம், எல்லாம் டீசல் வெஹிக்கிள்.
எல்லாமே டீசல் வண்டி தான் மேக்ஸிமம். மேக்ஸிமம் இப்போ நம்மகிட்ட ஃபைனான்ஸ் ஓரியன்ட் எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா ஓன் போர்டுன்னு வரும்போது கண்டிப்பாக ஃபைனான்ஸும் எல்லாம் என்னால் இவ்வளோ அமௌண்ட் தான் கட்ட முடியும்னு சொல்லிட்டு வருவாங்க. நம்ம மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்க வண்டிகளுக்கெல்லாம் எவ்வளோ வரைக்கும் லோன்
இப்போ நமக்கு ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் 80 to 90% வரைக்கும் ஓன் போர்டுக்காரர்களுக்கு லோன் வாங்கிக்கலாம்.
வாங்கி கொடுத்துடலாம்.
அவங்க ப்ரொஃபைல் வைத்த வரைக்கும் ஃபண்டிங் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி லோன் மேக்ஸிமம் வாங்கி பண்ணிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை.
மேக்ஸிமம் அவங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா வாங்கி கொடுத்துடலாம்.
சிபில் இருந்தாலும் இப்போ ஈஸியாக வாங்கிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பட்ஜெட் ரேஞ்சில் நிறைய கார்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. i20 இருக்குது, i10 இருக்குது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா வேகனார் இருக்குது. எல்லாமே நிறைய மோஸ்ட் வாண்டட் தேடுற வெஹிக்கிளாக இன்னைக்கு வந்து அப்டேட்ல வந்துருக்க போது. t board வண்டிகள் எத்தனை வண்டிகள் இருக்குது, அதை நம்ம இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக t board வண்டி கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் இப்போ நெக்ஸ்ட் இதில் எடுப்பீங்களா, அதில் பார்க்கலாம்.
ஸோ அடுத்து செப்பரேட்டாக அதை பற்றி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஓன் போர்ட் கலெக்ஷன்ஸ்ல இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி டிசைர்ல VDI diesel வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி. பெட்ரோல் வண்டியில கூட பார்த்தீங்கன்னா உங்களால் ஆட்டோமேட்டிக் வண்டி எடுத்துட முடியும். ஆனால் டீசல் வண்டியில ரேர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அதுவும் இந்த அட்ராக்ஷனான கலர்ல சும்மா வண்டி சும்மா பல பல பலன்னு குவாலிஸா எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியினுடைய 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 50% அபோவ் வந்துருக்குங்க. பேக் சைடு எல்லாம் பாருங்க, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். முக்கியமா ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட் அப்படியே காமிச்சிருங்க வண்டியை.
நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹைலைட்டான ஃபேன்சி நம்பராக இருக்குது. ஆட்டோ கியர் ஷிஃப்டோட இருக்குது. நல்ல ஃபேன்சி நம்பராகவும் இருக்குது. டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு. சைலுக்குலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஒரு டாப் கிளாஸாக இருக்குங்க டோட்டலாக. உள்ள இன்டர்லாம் பாருங்க. 2018 இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
Multi speciality hospital.
Steering mounted audio control எல்லாமே வந்து வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரா லைவாக பாருங்க. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட் முக்கியமாக inbuilt music system, seat covers appearance எல்லாமே லைவாக பாருங்க. வண்டி ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மெரிட்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ரியர் ஏசி வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. பெரியவங்களுக்கா இருக்கட்டும், அதே மாதிரி லேடிஸ்க்காக இருக்கட்டும். ஸோ ஒரு ஓட்டி பழகுற, அதாவது இப்போ தான் நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம், சிட்டி சைடில் இருக்கோம், டக்கு டக்குன்னு நமக்கு கியர் சேஞ்ச் பண்ண வரல அப்படின்னா இந்த ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட் உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். இன்ஜினும் டாப் நாச்சாக இருக்குது. பெட்ரோல் வண்டியில் கூட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியர் வந்து நிறைய வண்டிகள் வந்து கிடைக்கும். ஆனால் அதுவும் டிசைர்ல டீசல் வண்டியில ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட் கிடைக்கிற ரேட் இந்த வண்டி இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைருக்கான ரேட் பாத்தீங்க அப்படின்னா 6,25,000 ரூபா சொல்றாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல 90% வரைக்கும் அவங்களால வந்து லோனே வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஆஸ்கார் கார்ஸ்லாம் வந்து பார்க்கணும். ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. வண்டி பிடிச்சி கண்டிப்பாக பிடிக்கும். நேரில் ஃபர்ஸ்ட் யார் வரீங்களோ கண்டிப்பாக பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டியை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஆஸ்கர் கார்ஸ்ல பார்த்துருக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் i20ல ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய ஹையர் எண்ட் மாடல். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பா இருக்கட்டும், பட்டன் ஸ்டார்ட்டா இருக்கட்டும், அலாய்வீலா இருக்கட்டும், ABS airbag, originality painting கண்டிஷனில் பக்கா தெளிவாக தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கு. கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினாலிட்டியா இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70 to 80 வந்திருக்கும். ஸோ அலாய்வீல்ஸ் எல்லாமே வந்து இந்த கம்பெனியில் வரக்கூடிய ஒரிஜினல் அலாய்ஸ் வந்து அப்படியே வந்து இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கும். டியூல் டோன் கலர்னு சொல்லலாம். டாப்ல பிளாக், ஸோ பாடியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒயிட் கலர்ல இருக்கு. சிஆர்டி இன்ஜின் வந்துடும். SX top end model, parking sensors, reverse camera, button start, இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து ஸ்மார்ட் கீ வந்து வரும். உள்ள இன்டர்லாம் பாருங்க. நாலு விண்டோஸுமே power windows, interior mirror adjustment, டேஷ்போர்டோட எல்லாமே பாருங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது. உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஸ்டீரிங்லேயே வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து வந்துடும். 1,26,600 வந்து ஓடி இருக்கு. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம், ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்து வரும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு பாருங்க. அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸே பாருங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த i20 active இந்த டாப்ல ஃப்ளோட்டட் ரெயில்ஸ் இதுக்கும் அதுக்கும் அந்த வண்டியினுடைய லுக்குக்கு வேற லெவல்னு சொல்லலாம். டபுள் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்து மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வந்து வந்துருது. 5,20,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. 5,20,000 தான் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த டீசல் வண்டியை இன்னும் நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு பேசி வந்து எடுத்துக்கலாம். நீங்க மார்க்கெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, இதை விட பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பில்லை. 2015 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு full option higher end model. இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இதுக்குமே ஃபைனான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% வரைக்கும் ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. ஆஸ்கர் கார்ஸ்ல பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கிக்கோங்க.
அடுத்து நம்ம ஆஸ்கர் கார்ஸ்ல பார்த்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஓன் போர்டில் இது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. 2011 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. VXI petrol வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்ரோல் அண்ட் LPG கேஸோட இருக்கு. பேக் சைடு விலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பின்னாடி வாங்க அப்படி. ஸோ டேங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட், அதனால பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டேங்க் வந்துடும். ரவுண்ட் டேங்க் இருக்கு. ஸ்டெப்னி இங்கே ஃபோல்ட் பண்ணியிருக்காங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. டேரெக்டாக ஒரு கஸ்டமர் தான் நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல விற்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து விட்டுருக்காப்ல. ஸோ அவங்கள்ட்ட பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து வாங்கி கொடுப்பாப்ல. உள்ள இன்டர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் ஆஃப்ரெண்ட்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் சைட் வியூலாம் பாருங்க. மாருதி சுசுகி நிறைய பேர் விரும்பக்கூடிய பிராண்டும் கூட. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து வரும். இந்த வண்டிக்கான ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2,50,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. அந்த 2,50,000ங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கலாம். நிறைய பேர் கேட்கக்கூடிய டொயோட்டா innova நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல வந்துருக்குங்க. நல்ல ஒரு பட்ஜெட்ல 2012 மாடல் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. லோக்கல் நம்பர்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் 70 to 80 வந்திருக்கும். கலர் ஒயிட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. பேக் சைடு எல்லாம் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லா காமிக்கிற பாருங்க. 2.5 G type. ஆனா உங்களுக்கு வண்டியை பார்த்தா ஒரு we type பார்த்தா எப்படி இருக்கும், அந்த லுக் வந்து இந்த வண்டியில வந்து கிடைங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர், பின்னாடி பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். லைட்ஸ் எல்லாமே வந்து இதுல வந்து ஃபிட்டடா வந்து பண்ணியிருக்காங்க. கலர் LED light, அது நைட்லாம் அந்த வியூ பார்க்குறக்கே நல்லா இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. AC, power steering, power windows, air bag எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். உங்களுக்கு ஒரு ஜி மாதிரியே இருக்க பார்த்தா we type மாதிரி உங்களுக்கு ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. ஃப்ரண்ட் சைடு எல்லாம் பாருங்க. ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடுது. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் சோனியில் வந்து போட்டுக்கிறாங்க. Floor mat, cut mat, noodles mat அதான் எல்லாமே வந்துருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,30,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா 2010 வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த ரேட் வந்து சொல்லுவாங்க. நான் சொல்றது வந்து 8,30,000 ரூபா தான் சொல்றாங்க 12 மாடலுக்கு. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் வந்து கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஸ்கார் கார்ஸ் பொறுத்தளவுக்கு எப்பவுமே டி போர்டு வந்து நிறைய இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஓன் போர்டு கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த வரிசையில ஹியூண்டாய் i20. இந்த ஹியூண்டாய் i20 பொறுத்தளவுக்கு லிட்டருக்கு 17-18 கிலோமீட்டருக்கு அபோ 20 கிலோமீட்டர் பக்கமே இந்த வண்டியில வந்து ஷுவராக வந்து மைலேஜ் எடுக்க முடியும். பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு i20 2012 model, number of owner பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் i20ல இது வந்து மேக்னான்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சில்வர் கலர்ல வண்டி வந்து ஜம்மன் இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க.
நல்லாயிருக்கும் வண்டி. ஓவரால் இன்டீரியர் எக்ஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா எல்லாமே ஃபிட்டட் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் வாங்க எப்படி இருக்குன்னு இன்டீரியர்லாம் லைவாக பாருங்க. நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு இன்டீரியர் எக்ஸ்ட் எல்லாமே நீட்டாக காமிச்சிரும். ஆஸ்கார் கார்ஸ்லையுமே உங்களுக்கு A to Z வண்டியை பற்றி ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக சொல்லிடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்கள கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். AC, power steering, power windows, touch screen, music system எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 2,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி எடுத்துக்கலாம். அதிகமான மக்கள் விரும்புகிற அந்த ஒரு பட்ஜெட் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள கார் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டவங்களுக்கு 2 லட்ச ரூபாய்க்குள்ள நல்ல கார் என்ன கார் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா Hyundai i10 வந்து எடுக்கலாம். அது மாதிரி வேகனாருமே ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கக்கூடிய வண்டி. அதே மாதிரி i20யும் சொல்லலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைனப்பில் நம்ம இப்போ காமிச்சிட்டு இருக்கக்கூடிய வண்டியில் இந்த Hyundai i10 வந்து அவைலபிளாக இருக்குது. i10 petrol வண்டி தான். கப்பா இன்ஜின் முக்கியமாக நல்ல ஒரு மைலேஜ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள், பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் நல்லா இருக்கக்கூடிய வெஹிக்கிள். அது மாதிரி உள்ள டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 டயருமே அபோவ் ஒரு 80% இருக்கும். வண்டி பாடி அவுட்லைன் நல்லா சுத்தமாகவே வந்திருக்கு. அப்படியே வீடியோவில் பாருங்கள். 1.2 கப்பா இன்ஜின் வரும். பேக் சைடு வியூ பாருங்கள். பேக்கில் பயனியர் ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ வந்து ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன தெருவில் கூட உங்கள் வண்டி வந்து ஈஸியாக டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் என்ன கார் அப்படின்னு கேட்டால் இந்த i10 இந்த வண்டியை தான் சொல்லலாம். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்கள். AC, power steering, power windows, 4 விண்டோவுமே power window வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2009 மாடல். எஃப்சி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா எஃப்சி இருக்குது. எஃப்சி இப்போ ரீசெண்டாக எடுத்தாச்சு. அந்த 2009ல் எப்போ அடுத்த எஃப்சி முடியுதோ அது அப்போவே வந்து அவங்க எஃப்சி வந்து எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எஃப்சி எல்லாமே கரண்ட்டாக ஒரு வண்டி தேடுறீங்க, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது, பேரை மாற்றி அப்படியே வச்சு ஓட்டலாம். அந்த மாதிரி கண்டிஷனில் சூப்பராக வந்து கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ரேட் வந்து 1,75,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே ஷிஃப்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வேகனார். வேகனாரை பொறுத்தளவுக்கு ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள நல்ல வண்டி, அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷனில் வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபிளான வண்டியாக இருக்கும்னு சொல்லலாம். நம்ம ஆஸ்கார் கார்ஸில் ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. 2010 model, 2010 model, number of owner பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power windows எல்லாமே வந்து வரும். வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது ஒரு LXI variant. Back side seat covers அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. 4 டயருமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ரெண்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் ஆஸ்கார் கார்ஸில் பேசி இந்த வண்டியை இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்கார் கார்ஸினுடைய Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க t board update எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் மேபி இந்த டைமில் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன், அதே மாதிரி ஐகேடில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்க.
மேக்ஸிமம் டீ போர்டுக்கும் நம்மகிட்ட ஃபைனான்ஸ் எல்லாமே உண்டாங்க.
ஆமாம் சார், நமக்கு ஓன் போர்டு t board எதுனாலும் ஓகே, நம்ம இப்போ லோன் வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு லெவலில் எங்கேனாலுமே லோன் ஈஸியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நமக்கு நீங்கள் இப்போ தான் வந்து இந்த ஓன் போர்டு அப்படிங்கிற செக்மெண்ட்டுக்குள்ள வர்றீங்களா, இல்லை முன்னாடியே இந்த ஃபீல்டில் இருக்கீங்களா? t board நீங்கள் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை, நம்ம எப்போவுமே ஓன் போர்டு எல்லாமே இப்போ டி போர்டுன்னு சொல்லி பிரித்து பார்க்கறது கிடையாது. எந்த வெஹிக்கிள் வந்தாலும் நம்ம பண்ணுறது தான். இந்த டைம் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் அதிகமாகிடுச்சு, அவ்வளோதான்.
ஸோ எக்ஸ்சேஞ்ச் வர்றதுனால கூட வருது.
எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குறாங்க, நிறைய கஸ்டமர் வர்றாங்க, நமக்கு அந்த வண்டிக்காக நம்ம எடுக்கிறோம்.
ஓகே, ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் தான் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அப்படி ஏதாவது மைண்ட் செட்டோட மக்கள் வருமா, இல்லை இதில் வந்தால் குறைச்சி கொடுப்பீங்களா?
இல்லை, ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு இல்லை. நீங்கள் வாங்க, எங்களால் எவ்வளோ பெட்டராக பண்ணி தர முடியும் பண்ணி தரோம்.
அவங்க சொன்ன மாதிரி நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்னு கூட அடிஷ்னலாக சொல்லுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.